என் பேர் ஹர்ஜித். புக் பேர் எறும்புகள். இதோ இதான் அந்த புக்கு. அந்த புக்கில் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஒரு எறும்பு தெரியாமல் போய் தண்ணியில் விழுந்துரும். அந்த எறும்பு வந்து ஸ்விம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணால், ஆனால் அதால் முடியாது. மேலேருந்து ஒரு புறா பார்த்துட்ருக்கோம். அந்த புறா வந்து ஒரு இலைய பறித்து போடும் கீழே. அதை அது மேலே எறும்பேறி கையால் ஸ்விம் கையால் அப்படியே தடவி தடவி அப்படியே தரைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் புறாக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஏடன் குறி வச்சிருப்பான். அப்போ வந்து அந்த புறா பார்க்காது. அப்போ எறும்பு பாத்திரம் குறி வச்சு விடுறப்ப கரெக்டாக கால்லையே நறுக்குன்னு கடிக்கும். அதனால குறி வச்சது தப்பிடும். அதுக்கப்புறம் புறாவும் பார்த்து பறந்துடும். ஒரு ஊரில் யானை நிறையா வந்து அடித்து அடித்து மரத்தெல்லாம் எடுக்கும். அப்போ ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்க்கெலாம் கால் பண்ணி வருவாங்க. அப்போ யானைங்க பின்னாடியே போவாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு காடு இருக்கும். அந்த ஆல்ரெடி அங்கே கவர்மெண்ட்டில் காடு எங்கேயும் இல்லைன்ட்டு அந்த ச பகுதியில் இல்லைன்ட்டு காமிக்கும். ஆனால் அங்கே இருந்திருக்கு. அந்த காடு வந்ததுக்கு ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு ஒரே ஒருத்தருக்கு தான், ஒரே ஒருத்தர் அவர் தான். அவர் பேர் மொலாய். மொலாய் அவர் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு நட்டு வச்சிருப்பார். அந்த ஒரு பிளான்ட் வச்சு அவர் முழுசாக அதை ஒரு காடாக மாற்றிருப்பார். ஸ்னேக்ஸ் எல்லாம் இறந்து போயிருக்கும். அப்போ அவர் வந்து மறுபடியும் இதை காடாக மாற்றணுன்னா இதுதான் அவங்க நிறையா வெள்ளம் வந்துருந்தது அது அதுக்கு முன்னாடி. அதனால தான் அந்த மாதிரி ஆயிடுது. அது ஃபுல்லாக மண், ஃபுல்லாக மண் வந்து நிறையா நிறையா எறும்பெல்லாம் பிடிச்சிட்டு போய் அங்கே விடுவார். அவர் நிறையா கடி வாங்கியோ அவர் அவர் பின் வாங்கலை. இந்தியாவில் உள்ள எறும்பு எல்லாம் பாய்சனே இல்லை.
ஆஸ்திரேலியாவில் ஒரு எறும்பு இருக்குது. அந்த எறும்பு பேர் பேர் ஜாக் ஜம்பர். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒன்று இருக்குது, அது பேர் புல்லட் எறும்பு. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் ஒன்று இருக்குது, அது பேர் வந்து டிரைவர் எறும்பு. உத்தரகன்னடாவில் அவங்க கையில் ஏதாச்சும் வெட்டுற மாதிரி இருந் வெட்டிச்சுன்னா ஒரு எறும்பை பிடிச்சி அங்கே அதை வச்சு ஒ- அதோட தலையை மட்டும் நறு அதை கிள்ளி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த எறும்பு நறுக்கு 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 நறுக்குன்ட்டு அந்த பிளேஸில் கிடைக்கும். அப்போ அது வந்து டாக்டர்கிட்ட போகிற மாதிரி, டாக்டர் ஒரு தையல் போடுற மாதிரி இருக்கும். நம்ம காசும் செலவு பண்ண தேவையில்ல, நேரமும் போட தேவையில்ல.